அண்மை செய்தி. நடிகர் தனுஷ் தாக்கல் செய்த வழக்கை நிராகரிக்க கோரி நெட்ஃபிளிக்ஸ் தாக்கல் செய்த மனுவானது தற்போது தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நடிகை நயன்தாரா திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகள் பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக நெட்ஃபிளிக்ஸ் தொடர்ந்த மனுவானது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்தியதற்காக பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு தனுஷ் தரப்பில் வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. தனுஷ் தாக்கல் செய்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்று நெட்ஃபிளிக்ஸ் மனுவை ஏற்க உயர்நீதிமன்றம் மறுப்பை தெரிவித்து மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் மகேஸ்வரி, தற்போது நெட்ஃபிளிக்ஸ் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் என்ன தெரிவித்துள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நடிகை நயன்தாரா திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நடிகர் தனுஷினுடைய ஒண்டர்பார் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தது. நடிகை நயன்தாரா, இயக்குநர் விக்னேஷ் சிவன் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கை நிரா ஆரம்ப கட்டத்திலேயே நிராகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுக்கள் நீதியரசர் அப்துல் குதுஸ் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது நெட்ஃபிளிக்ஸ் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பார்த்தசாரதி, திரைப்படத்தில் இடம்பெறாத படப்பிடிப்பு காட்சிகளுக்கு ஒண்டர்பார் நிறுவனம் பதிப்புரிமை கோர முடியாது எனவும், படப்பிடிப்பு காட்சிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான போதும் தாமதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் இந்த வழக்கு தொடரப்பட்டதாக தெரிவித்தார். இந்த வழக்கை காப்பிரைட் சட்டத்தின் கீழ் தொடர முடியாது என்றும், இந்த காட்சிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே ஆஹ் பொதுத்தளத்தில் உள்ளதாகவும், மூன்றாவது நபர் தான் இந்த காட்சிகளை எடுத்ததாகவும் அவர் வாதிட்டார். இதற்கு தனுஷினுடைய ஒண்டர்பார் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன், ராணுவ ரவுடிதான் படத்தில் பயன்படுத்தப்பட்ட காட்சியில் அனைத்தும் தனக்கு சொந்தமானது என்றும், ஆவணப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியிட்ட போது மூன்று வினாடி காட்சிகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளதாகவும், உடனடியாக அந்த காட்சிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க கூறிய போது அதற்கு நயன்தாரா சார்பில் வெளிப்படையாக பதிப்புரிமைக்காக நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பொதுவெளியில் கடிதம் எழுதியதாகவும் வாதிட்டார். மேலும் படத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த காட்சிகள் படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்டது என்றும், நயன்தாரா ஒப்பந்தம் செய்யும் போது அவர் அவர் செய்துள்ள அந்த சிகை அலங்காரம், உடை அலங்காரத்தில் இருந்து அனைத்துமே நிறுவனத்திற்கு சொந்தமானது என ஒப்புக்கொண்டுதான் அவர் கையெழுத்திட்டதாக சுட்டிக்காட்டினார். மேலும் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று உத்தரவு பிறப்பித்த நீதியரசர் அப்துல் குத்துஸ் அவர்கள் ஒண்டர்பார் நிறுவனத்தினுடைய வழக்கை நிராகரிக்க வேண்டும் என நெட்ஃபிளிக்ஸ் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் வண்டர்பார் நிறுவனத்தின் சார்பில் தனுஷ் தாக்கல் செய்த பிரதான உரிமையியல் வழக்கினுடைய விசாரணையை பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். வர்ணியா.
மகேஸ்வரி, விவரங்களுக்கு நன்றி.